டேய் வெளியே பாருடா பெனி.
Yeah. Uh. Yeah. Yeah. Uh.
Pamban பாலம் என்ன ராம
பிரியா சிமெண்ட்ரா? பிரியா
கட்டலாம்.
அதுதான் பிரியா சிமெண்ட்.
யாரு பிரியா?
அது சிமெண்ட் இருக்காது.
நான் கீழே விடுதல் நிக்கிறேன்.
டேய் அது அதுக்கு நான் உட்கார்ந்து என்னடா
கோகுல உமன்ஸ் காலேஜ் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். வெண்ணி ஒரு சிப்ப குடுத்தியா? டேஸ்ட் குடுத்தியா கோகுலுக்கு?
எனக்கு என்னமோ மாத்திரை.
ஏ அக்ஷயா,
என்னை கடலை தள்ளி விட்டு வந்துருவாங்க நினைக்கிறேன் வரப்போ.
கடல்ல அவனை அமுக்கி விட்டுருவேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
கீழே விழுந்துட்டா.
எந்த எந்த மாத்திக்கோ, அதை நான் போட்டுக்கிறேன், வா.
ஹாய், நாங்க இப்போ போட்டிங் போறோம்.
ம் போட்டிங் போகிறோம். எவ்வளோ போ தன்மையாக பேசுகிற. ஆ
ஆஹ் இந்த வட சென்னையில O O O
Hello guys, what's up? The weather the weather is weathering.
ஓ அந்த அந்த பாட்டெல்லாம் அந்த பாட்டு மாதிரி.
Wow, இது ஏதோ வட சென்னை என்னமோ சொல்றாங்களா?
அப்படியே இருங்க,
நான் கேட்டது இந்த ஃபீல்ல நான் பாட்டு கேட்டேன். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
அப்படியே இருங்க.
நேயர்களே கவனிச்சுக்கொள்ளுங்க. சரி, ஏ வாடா வாடா.
பின்னாடி யாரும் எல்லாரும் இருக்கீங்களா? இருங்க,
ஜோ வரல, ஜோ வரல. ஜோ இங்க வா.
அவங்களுக்கு வழி மட்டும் விட்டுரு அவங்க ரெண்டு பேருக்கு.
சரி சரி, ஜோ எடுக்கவே இல்லை.
ஏ இரு, எடுக்கவே இல்லை நோ.
ஜோ ஜோ இங்க வா. சாண்ட்ரா வரச்சிட்டா. சாண்ட்ரா இங்க வா.
தம்பி ஃபோன் வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு.
சரி, இப்போ நம்ம போட்டிங் வந்திருக்கோம். போட்டிங்கோட காஸ்ட் வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூவான்னு சொன்னாங்க.
அது ஒண்ணு இல்ல.
நூறு ரூபாய் வர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து சொல்றேன்.
ஆமாம், ஏன்னா இங்கே ஃபஸ்ட்டு தான் இப்படி வந்துட்டுருக்கோம்.
Your life is at your own.
அதாவது குறிப்பு, இந்த ஒம்பது பேருக்கும் ஒரு குறிப்பு. என்ன குறிப்புனா, அந்த சைன் போட்டு வந்திருக்காங்க, கம்பெனி பொறுப்பேற்காது.
நான் உட்காரல, அவளே உட்காந்து பெரிய வீடியோ எடுக்கும்.
போட்டிங் ஏறி உட்காந்தாச்சு. லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு, லைஃப் ஜாக்கெட் அது அந்த போயிருக்கான், அது போட்டு உள்ள உள்ள வந்து சாதனை செய்வோம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, ஓ உங்களுக்கு ஸ்டண்ட்டு காமிக்கட்டுமா? கீ நான் சரி சரி, போட்டிங் இது வேற யாரெல்லாம் போயிருக்கீங்க? யார் போவே இல்லை? சாண்ட்ரா
போயிருக்கேன், ஆனா அட்வென்ச்சரா போனதில்ல. சைலண்டா போய் சைலண்டா வந்திருக்கேன்.
சைலண்டா போய் சைலண்டா வந்திருக்கீங்க.
இப்பயும் அந்த மாதிரி தான் போக போறேன்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்படி இப்படி நம்ம ஓட்டுற மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆ இவனுக்கு இதே வேலைங்க, நான் வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன் அப்படின்னு.
இல்ல
இப்போ நான் எங்களோட டே த்ரீ இது. கோகுலு, உன் கருத்து ஏதாவது பதிவு வைக்கிறியா? ஆ ஆ
நீ வந்து போட்டிங் போயிருக்கியா?
நான் போ
ஹைதராபாத்ல போனல,
போட்டிங் வந்து நாங்க வாழ்க்கையில எந்த இடத்துக்கு டேம் ஒரு காலத்துல ஃபேமிலியா போ.
சீட்டு ஃபுல்லா இருக்கு, சீட்டு ஃபுல்லா இருக்குமா? வெளியே போ. யாரும் யாரும் டிக்கெட் எங்க?
என்ன பண்ண போறீங்க?
டிக்கெட்டை காணும்.
ஜன்னல் உட்காரணுமா? எவனும் கொடுக்க மாட்டான். இந்த இந்த பைத்தியக்காரன் வந்தா கொடுத்துருவான்.
நீ தான் போயிருக்கல, கோகுலம் போனது இல்லையா?
சரி,
காயில டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. ஆனா கார்பன் தேய்ச்சதால ஆர்மேச்சர்ல ஆர்பிஎம் ஸ்பீடு கம்மியாயிடுச்சு. ஸோ சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ல ஒரு வேரியேஷன் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு
எப்பா இப்ப சுத்தமா சுத்தாதா?
சுத்தம்.
அதாவது நான் எப்படி போட்டிங்னா, ஒரு ட்ரிப்புனா போட்டிங் இருக்கும், டேம் இருக்கும், அதான் எங்க ட்ரிப்பு, ஃபேமிலி ட்ரிப். அது கண்டிப்பா இருக்கும்.
ஆனா நம்மளால கொடைக்கானல்ல போக முடியல, லேக்க கவர் பண்ண முடியல.
ஆமா, லேக் கவர் பண்ண முடியல.
அதனால இங்க நம்ம அழகா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஏன் என் பக்கத்துல உட்கார்ந்தவங்களாம் லைஃப் ஜாக்கெட் போடக்கூடாது, போடல. ஆமா, என் மேல நம்பிக்கை இல்லாம நான் ஒரு ஸ்விம்மிங் அத்ல ஸ்விம்மிங் அத்லெட் வராதோ, ஸ்விம்மிங் ஸ்விம்மர் ஸ்விம்மர் கிட்ட நீங்க அப்படியே
சும்மர்
அத்லெட்டிக் கேம் தான் அது கூட.
சும்மா ஓகே.
அப்புறம் என்ன,
அதாவது ரொம்ப பெரிய இது மாதிரி நாங்கள் முந்திரி கொட்டை மாதிரி அங்கேயே நின்னோம். ஃப்ரண்ட் சீட்டு வந்திருக்கோம், பயங்கரமாக இருந்திருக்கோம். ஃப்ரண்ட் சீட் போயிடுச்சு.
ஃப்ரண்ட் வியூ வந்து நம்மளுக்கு அழகா கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு
அவளை புடிங்க, திரும்ப போது அஞ்சு உள்ள
இப்போ ரெண்டு நிமிஷமா வேற போயிட்டு இருக்கு. பால், நீ ஏதாவது பேச விரும்புறியா?
இதுக்கப்புறம் தான் நாங்கள் தனுஷ்கோடி போ யார் பாலை இக்னோர் பண்ணலான்ட்டாங்க.
கொஞ்சம் இக்னோர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அவனை. போல
அதனால நாங்கள் கேமரா இங்கே இப்படி திருப்பிட்டோம். இதுக்கப்புறமா தனுஷ்கோடி, தனுஷ்கோடிக்கு அப்புறமா அரிவாள் முனை, அதுதான் அந்த ரவுண்டானு நினைக்கிறேன்.
ரவுண்டு
அந்த இப்படி போய் திரும்பி வருதுல்ல, அதுதான் அதுதான் ஒரு டைம்ல இந்த வேன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அது ரோடு போட்டாங்கல்ல, அதனால தான் அது அரிவாள் முனை. அதுக்கும் அண்ணன் போறாரு. ஆமாம், கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா போய் சாப்பிட்றோம். தனுஷ்கோடியில் இருக்கோம், தனுஷ்கோடியில் சாப்பிட்றோம். தனுஷ்கோடியில் உங்களுக்கு உனக்கு என்ன வேணும்ப்பா?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
உங்களுக்கு என்ன வேணும்? சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம்லாம் இல்ல, எனக்கு ப்ரான் வேணும், கிராப்.
அப்போ என்ன வேணும் கோகுல்? உனக்கு தனுஷ்கோடியில் என்னடா வேணும்? தனுஷ்கோடியில் ஃபிஷ் ஃப்ரை. தனுஷ்கோடியில் என்ன வேணும்? அட ஏதாவது பேசுகிறேன். இந்த இஞ்சி தோணை நானே எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போதும்டா. வண்டி ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னு உங்களுக்கு வரோம்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணணுமா? போட்டு கிளம்பி.
அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது இப்போ நடந்து போனால் போயிருங்க.
ஓகே
ஓகே, நாங்கள் இப்போ வந்து ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் பார்த்தோம். அதுக்கப்புறமா இப்போ வந்து
பாக்கல பாலத்தை சும்மா பார்த்தோம், நடக்கல இல்ல.
இல்லை அது நடக்கணும்.
ஒரு வழியா
அதுக்கப்புறமா இப்போ உங்களுக்காக ஓகே, நீ ஒரு கமிட்டி அங்கேருந்துனாலும் சொல்லு. இப்போ என்ன எங்கே என்ன என்ன பண்ணியிருக்கோம்?
நாங்கள் பாலத்தை பார்த்துட்டோம். பல படைப்புகளை படைச்ச அப்துல் கலாமுடைய நினைவிடத்தையும் பார்த்துட்டோம். நினைவிடத்தை தொடர்ந்து அடுத்தபடியாக நாங்கள் தனுஷ்கோடி நகர்ந்து கொண்டிருக்கோம்.
அடுத்த பயணம் தனுஷ்கோடி பயணத்தை ஆமாம், இப்போ நீங்கள் கூட பார்க்கலாம்.
தொடர்ந்து பார்ப்போம்.
பெனி, நீங்கள் உங்கள் க ஆ நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் சொல்கிறீங்களா?
இங்க பார்க்கலாம். இப்ப வந்து எங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும்
ராமேஸ்வரம் ட்ரிப்
எவ்வளோக்கா?
கமிட்டி மூலமா.
ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணுமா?
ஆமா,
என்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் என்ன வாங்கு.
இருபது ரூபாவா?
எனக்கு இளநீர் வேணும்.
அங்கே போய் வாங்கிக்கலாம்.
மாங்காய் இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு.
இளநீ நாங்கள் ஏதோ இப்போ தான் வாட்டர் மெலன் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து செல்கிறோம்.
கொஞ்சம் மசாலா போதும். இருபதுடா.
அந்த இடத்துல பா ராமே சில ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு வாங்கிட்டு மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருக்கான். எவ்வளோ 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 கூட்டம் வந்திருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன்.
இரு, நான் கூட்டம் நிற்கிறேன்.
ஆ நாங்கள் அப்படி பார்க்கும்போது இங்கே ராமேஸ்வரம் டான் ஒருத்தரை பார்த்தோம். அவர் தான் இதை போயிட்டுருக்காரு.
என்னடா ஃபுல்லா என்ன எடுக்கிற?
நைஸ் அக்ஷயா.
இங்க இருந்து ஒரு போட்டோ எடுத்தியாண்டா?
இளநீ குடிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும்.
சரி சரி, குடி குடி. அவள் தான் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டா. போகணும் நாளைக்கு நைட். ஆமா.
இளநீ குடிச்சு
மீன் வேகட்டும்.
ஆண்டு மீன் குழம்பு.
தம்பி இது வரேன் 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 வரேன். அக்ஷயா தெரில, கோகுலே நோலு. ஆ மீன் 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 என்ன ஜூடி சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்ம?
நண்டு
நண்டு மீன் குழம்பு. சந்திரன் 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 மெஸ்ஸில்.
கொஞ்சம் கையை
ஆ ஓகேக்கா. சந்திரன் மெஸ்ஸில் என்ன என்னெல்லாம் வாங்கணும் நம்ம?
நண்டு, வஞ்சிர மீன்,
ஆ எறா வரணும், கடம்பா வரணும், மீன் குழம்புல பொரிச்ச மீன் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கோகுலு நண்டு நீ தான் விருப்பப்பட்டு கேட்ட, எப்படி இருந்துச்சு?
இன்னும் நான் நண்டு சாப்பிட ஆரம்பிக்கல.
வீடியோ எடுக்கும்போது சாப்பிட்டேன் நல்லா இருந்தா அண்ணனுக்கு தான் போட்டா.
நண்டு செம்ம டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கு. அந்த காரம் வந்து செம்ம ஹை லெவலில் இருக்கனால நண்டு டேஸ்டே சூப்பராக இருக்கு.
கிறிஸ்பியா இருக்கா?
கிறிஸ்பியாலாம் இல்லை.
சரி அடுத்த ரிவ்யூ. ஆ ஐயோ இருட்டா இருக்கு. ஆ சொல்கிறா, சும்மா ஏதாவது சொல்லு. மீன் வஞ்சரம் ஃபிஷ்ஷு, வஞ்சரம் ஃபிஷ் அப்படியே பிக்கிறான்.
நான் வஞ்சரம் ஃபிஷ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. சுட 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 ஆவி பறக்க அது எடுத்து அப்படியே வைக்கும்போது இருக்கு.
உங்களுக்கு என்ன எது பிடிச்சிருக்கு?
I like நண்டு.
நண்டு. இன்னும் அந்த ரெண்டு ஐட்டம் வரல.
அப்படியே சாப்பிட்டதை மட்டும் விற்கிற கம்மி. இப்போ இதுக்கு இதெல்லாம் கொண்டிருக்கோம் நாங்கள். அக்ஷயா வந்து வஞ்சரத்து கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
என்னால முடியல, எடுத்துக்கிறியா?
என்னது
சாப்பிட முடியல, எடுத்துக்கிறியா?
எடுத்துக்கிறோம்.
சூரி வேணுமா மீன்?
ஜூடி
ஜுடி
ஜூடிக்கு வஞ்சரம் இருக்கு, சாம்பார் ஊற்றி சாப்பிட்றா.
நண்டு முடிஞ்சு, நண்டு முடிஞ்சு.
நண்டு முடிஞ்சு. வேற ஏதாவது வந்தவொடனே காமிக்கிறோம். இப்போ வந்து ப்ரான் வந்திருக்கு, ப்ரான் வந்திருக்கு.
அப்போ நீ வீடியோ எடுக்கும்போது தான் எடுக்கணும்.
அங்கே ஒரு எடுத்து கொடுத்துருங்க. ம் சாப்பிடுவோம். அப்படியே எடுத்து எடுத்து.
இது வந்து ப்ரானு சுட
ம்
குழம்பு ஒன்றா எடுப்பா.
சுட மசாலா தடவி நல்லா.
மச்சான் பிராணு என்ன
இன்னொன்று ஒன்று சொல்லணுமா?
இன்னொன்று சொல்லுவாரு, இன்னொன்று சொல்லு.
எப்படி தெரியுமா கிரில் சிக்கன், அது என்னது கிரில் மாதிரி இருக்குல்ல?
அனி சிக்கன் மாதிரி இருக்கா?
ஆனால் ஆனால் இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும்ல.
ஏய் பிராணு சொல்லிடுறா டேய். மூணு மூணு பேருக்கு ஒன்று சொல்லிடுறோம்.
மசாலா தான் மச்சான்.
ப்ரான் நான் சொல்லணுமா?
நான் உள்ள பத்தா
அது ரெடி பண்ணியிருக்காங்க இப்போ.
தனுஷ்கோடி வந்துட்டோம்.
பெண்ணி,
கொடுக்குறேன், வேணா போங்க, நாங்கள் போகிறோம்.
அதாவது இப்போ நாங்கள் எல்லாரும் ஸ்ரீலங்கா போக போகிறோம், பாஸ்போர்ட்டே இல்லாமல்.
ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் வேணுமா? பாஸ்போர்ட்லாம் தேவை, ஸ்விம்மிங் தெரிஞ்சால் போதும்.
பா ஸ்விம்மிங் தெரிஞ்சால் போதும். பதினஞ்சு கிலோமீட்டரு தனுஷ்கோடியிலேருந்து, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
நானும் ஃபர்ஸ்ட் நானும் பாலும் போவோம்.
ஆ ஆ ஜூடியுமா?
ஜூடியும். Asking permission from Andrews.
Ah
Andrews, did you give permission?
Beach beach வந்திருக்கோம். தனுஷ்கோடி பீச்சு. தனுஷ்கோடி பீச்சில் இருக்கோம். இங்கே ஒரு ஆள் வந்து ட்ரெஸ்லாம் ஈரமாகி போச்சு. இந்த வராங்க பாருங்க. ஐயோ தண்ணி தண்ணி வருது. வந்துட்டு இப்போ திருப்பி போயிட்டுருக்கு. எல்லாரும் அப்படிதான். இப்போ இப்போ தான் ஒரு போஸ்ட்லாம் ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு பீச்சில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு சொல்லுங்க.
நான் ஃபுல்லா நனைஞ்சிட்டேன்.
ஃபுல்லா அதாவது மீன் கூட வாட்டர் வாஷா மீன் வந்து உள்ள துள்ளி குதிக்கிற மாதிரி தொபக்குன்னு விழுந்தாங்க. டேய் விழுந்து விழுந்து மண்ணை அரைச்சிட்டு உள்ள போகல, இழுத்துட்டு போகுது. நெக்ஸ்ட் ஜூடி தான் விழுவான்னு நினைக்கிறேன். எல்லாரும் விழுந்துட்டு இருக்கா. இப்போ அங்க ஒரு ஆள் விழுந்துருக்கணுமே இந்த நேரத்துக்கு, விழலையா? நடனம் ஆடிட்டு இருக்கான். சாண்ட்ராங்க, சாண்ட்ரா ஜூம் போடுவோம். சாண்ட்ரா என்னமோ பண்ணிருக்காங்க. பென்னி தூங்குறான். அக்ஷயா பேக்கோட நிற்கிறா. தூக்கி போட ட்ரை பண்ணோம், ஆனால் ஒத்துக்கல. அதுக்கு நீ உள்ள விழுந்திருந்தா என்ன ஆயிருப்ப? செத்துருப்பாங்களா?
திருப்பா
அக்ரிமெண்ட்டு
அக்ரிமெண்ட் ஓவர்.
சரி. இப்போ ஒரு ஆள் அங்கே தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு கிடக்குது. ட்ரெஸ் வேணுமா? சன் ஆ போகலாம் சாண்ட்ரா, வா போகலாம் டேய். அடுத்தது இப்போ தனுஷ்கோடியிலேருந்து இன்னொன்று ஒரு முறை போகிறோம். ஒரு சின்ன பேட்டி உங்களை, சின்ன பேட்டி ஒன்று, ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறோம்.
கொஞ்சம் பெரிய அளவு தான், ஆனா ஃபர்ஸ்ட்டும் ஷார்ட்ஸையும் வீட்டில் வச்சோம், ஜர்க்கினையும் வீட்டில் வச்சோம்.
ஏ சின்ன பேட்டி நியூஸ்டா.
நியூஸ் இரு இரு, ஆன்ல தான் இருக்கா?
அப்படியே அப்படியே ஆன்ல அப்படியே ஆன்ல தான் இருக்கு. அதாவது இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனுஷ்கோடியில் இருக்கிறோம். நம்ம தனுஷ்கோடியில் இப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு நியூஸ் கவர் பண்ண வந்திருக்கோம். அதாவது ஒரு ஒரு விலங்கு மீன், ஒரு பெரிய மீன் வந்து நெத்திலி மீன் வந்து மாட்டிருக்கு. என்ன அது ட்ரெஸ் போட்டிருக்கு, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. அது அது பிடிச்ச மீனவன் வந்து அதான் மீனவன் வந்து நிற்கிறாரு பாரு.
திருப்பி இப்போ சன் செய்தி சப்பல்லாம் இப்போ நம்ம வந்து இப்போ சன் செய்திகள்ல இருந்து வந்துட்டு இருக்கோம். அதாவது இங்க வந்து ஒரு குழுவினர் வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அங்க ஒரு நபர் இருக்காரு, அவர்கிட்ட அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்து சார் இங்க வாங்க சார், சார் வாங்க வாங்க சார். சார் நீங்க எப்படி சார் அந்த மீனை பிடிச்சீங்க? அந்த மீன் எவ்வளவு எடை குறைஞ்சிருக்கும்? அதோட பயன் நம்ம நன்மைகள் சொல்லுங்க.
அந்த மீனை வந்து பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா கடல்ல வரும்போது தான் கரெக்டாக வளர்ச்சி. அதனால
இது யாருங்க? இது உங்க தங்கச்சியா?
இது எங்க தம்பி.
தம்பி தம்பி உங்க அப்பா பெரிய மீன், அப்பா இல்ல உங்க அண்ணா ஒரு பெரிய மீன் பிடிச்சாங்க. மீனோட நிலவரம் எப்படி? அது செத்து போச்சா?
அது வந்து செத்து போச்சு.
அந்த மீன் கொஞ்சம் வயதான மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா, கொஞ்சம் செத்து போன மாதிரி தான் இருக்கு.
தூக்கி ஏற்றுவா. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா இந்த டே த்ரீல வந்து தனுஷ்கோடியில். ஆ பேசு.
தனுஷ்கோடியில இருக்கோம்.
ஆ
இங்க இருந்து ஒரு ஏழு மலை தாண்டுனா,
திருத்தம் ஏழு திட்டு
ஏழு திட்டு தாண்டுனா
சரி சரி, அத மதுரையின்
ஸ்ரீலங்கா வந்துரும். ஜூடிக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு அக்ஷயா சொன்னா.
ஆ
சாண்ட்ராக்காக பெர்மிஷன் இல்ல, கிடையாது, நிராகரிக்கப்பட்டது,
அதாவது எங்களுக்கு தெரியல, பாஸ்போர்ட் ஏகப்பட்ட பேர் எடுத்து.
சரி சரி, என்ன மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
நிராகரிக்க இல்ல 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 அவங்க போயிட்டு இருக்கோம்.
என்கிட்ட ஒரு வீடியோ இருக்கு ஜூடியோட அம்மா.
நான் பெர்மிஷன் தரேன், யார் தரலன்னு இல்ல, நான்
அதாவது இங்க இருந்து ஏழு திட்டம், ஏழு திட்டுனா அந்த சைடு உங்களுக்கு கேமரா, அந்த சைடில் ஒரு ஐலாண்டு மாதிரி இருக்கா, அந்த ஐலாண்டு மாதிரி ஏழு வந்து ஒரு பதினஞ்சு மீட்டரான் இங்கேருந்து.
அது அதுதான்
அப்படி போனால் ஸ்ரீலங்கா வந்துருமா. அதனால் நாங்கள் வந்து இது வந்து நார்மல் ட்ரிப் தான் பார்த்தோம், ஆனால் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு போயிட்டு வந்துடுறோம். கை தனுஷ்கோடி அந்த டிப்புக்கு வந்திருக்கோம். அந்த டிப்பில் அலை எப்படி எப்படி இருக்கு, எப்போ அலை எப்படி எப்படி வருதுன்னு உங்களுக்கு ஒரு வியூ காமிக்கிறேன் பாருங்க. இது பக்கத்துல இருந்து அலை வருது, இந்த சைட்ல இருந்து வருது, அந்த சைட்ல இருந்து வருது. அந்த நடுவில் ஒரு திட்டு மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அது வந்து அலைலாம் வந்து செட்னு இருக்கு. அது மாதிரி ஃபுல்ல இருந்தும் தண்ணி அலை வருது.
நானு நானு
இப்போ ஜூடியை வந்து பேலன்ஸ் சொல்லுவான் அலையை பத்தி. அலைலாம் எப்படி வருதுன்னு சொல்லு.
அலை வந்து அங்க பாத்தீங்களா, நடுவுல வந்து ஒரு ஆஹ் ஒரு காலி இடம் இருக்கு, மண்ணு இடம் இருக்கு, அது சுத்தி அலை வருது.
மண்மேடு.
அலை அப்படி வருது, இப்படி வருது, இப்படி வருது, அப்படி அலை வருது. அந்த அந்த நடுவுல இருக்கிறது தான் காலி பிளேஸ், மிச்சதெல்லாம் தண்ணி.
ஆமாம், நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். நாங்கள் ஒரு ஒம்பது குழுவினராக வந்தோம், எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டு உங்களுக்கு திருப்பி நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம் பாம்பன் பாலத்துலேருந்து. இப்போ நாங்கள் எல்லாரும் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஒரு டீ கடையில் நின்னோம். ஆனால் டீ குடிக்கலை. நாங்கள் ராம்நாட்டில் போய் தான் டீ குடிக்க போகிறோம்.
அவங்க ஏதோ சொல்ல விரும்புறாங்களாண்டா.
எல்லாம் போகிறோம். ராம்நாட்டில் போய் உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். வேனில் தான் இருக்கோம். நாங்கள் ரெண்டு நாள் வந்த ரெண்டு நாள் வந்த வேனோட இது தான். இந்த வேனில் தான் வந்தோம். அண்ணன் ஒரு ஃப்ரெண்ட்லியான டிரைவர். எல்லாம் போயிட்டு சிறப்பாக வந்துட்டுருக்கோம். கடைசியாக பாம்பன் பாலத்தை திருப்பி ஒரு வாட்டி தாண்டி ராம்நாட்டில் போய் டீ குடிக்கிற இடத்துல மீட் பண்ணுவோம். நாங்கள் இப்போ பாம்பன் பாலத்தில் நடந்து வந்துட்டுருக்கோம். இப்போ நடந்து வந்துட்டு இருக்கும் போது நாங்கள் ஒரு செய்தியாளரை சந்தித்தோம். இப்போ செய்தியாளரை சந்திக்கும் போது நாங்கள் ஒரு வீடியோ காலில் ஒருத்தரை பார்க்குறோம். அப்படியே வீடியோ காலில் வாங்க, இதை பாருங்கள். வீடியோ காலில் பாம்பன் பாலத்துலேருந்து லைவ் காமிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் பாம்பன் பாலத்துலேருந்து
You wouldn't. It's my, my birthday.
நாங்க விளாகர் ஆயிட்டோம். அசிஸ்டன்ட் விளாகர். இங்க பாரு, பக்கத்துல யாரு பாரு. என்னது வா, என்னது உன்னையும் சேர்த்துக்கணுமா?
vlogல என்ன vlogல அவளையும் சேர்த்துக்கியான்.
அப்ப பாக்கெட்லயே இப்படி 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 பக்கத்துலயே வச்சுட்டு தான் போனோம் போனா. சரி, ஆ வேற எங்க எப்படி அதிசயமாலேயே வந்த சண்டே அதுமா? சரி, ராமேஸ்வரம் ட்ரிப்பில் கடைசி கடைசி ஆ
கடைசியாக நாங்கள் வந்து கடைசியாக நாங்கள் வந்து பாம்பன் பாலம், அதாவது
இப்போ
பேசுங்கடா, அட்ஜஸ்ட் பண்ணாதீங்கடா.
ராம அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ராமநாதபுரத்துலேருந்து
இப்போ நாங்க வந்து நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் நாங்க.
ஓ, அதாவது
அதாவது ராமநாதன் டிஸ் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ராமநாதத்தையும் இன்னொரு ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணுறது வந்து இந்த பாம்பன் பாலம் தான்.
அதாவது அதாவது
நாங்கள் இந்த பாம்பன் பாலத்தை பயன்படுத்தி நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம்.
அதாவது அதாவது
அதாவது இப்போ கோகுல் பேசுவார்.
வீடியோ தரலாம் பேச மாட்டீங்களா?
அதாவது இப்போ வந்து நம்ம நாங்க போட்ட ட்ரிப்போட கடைசி பாட்டுக்கு வந்து வந்துட்டோம்.
ஆல்மோஸ்ட் இல்ல. ஆமா,
ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்.
இன்னும் ஒரு நாள் இருக்கு.
நாங்க வந்தது இந்த இடத்துக்கு தான்.
இந்த
நாங்க வந்து அங்க நின்று பார்ப்போம்னு நினைச்சோம். கடைசியில் நாங்க அங்க பக்கத்துல இருக்கிற பிரிட்ஜில் நின்று பார்த்துட்டு இருக்கோம். ட்ரெயின் வந்து வேலை செய்யுது.
அங்க நின்று பாக்குறதுனா சாதாரண இல்லை, அது போகணும், அதுக்கு வேலை இருக்கு, அதுக்கு பெர்மிஷன் இருக்கு.
ஒரு வாரம் முன்னாடியே அவங்க கேட்டு வேற க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது எங்களுக்கு தெரியாம போச்சு பிளான்ல. அது தெரியாம நாங்க அங்கிருந்து வேற இங்க வந்துட்டோம்.
இது கண்டென்ட்.
இவனுக்கும் தெரியாதான்.
எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
இப்போ இந்த சைடு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க, இந்த சைடு கப்புள்ஸ் இருக்காங்க, இந்த சைடு இவங்க.
சரி,
நீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி பாத்துருப்பீங்க, அவங்க தான் இவங்க.
நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு நியூஸ்ல வந்திருப்பாங்க, அவங்க தான் அந்த.
காஸ்டியூம் மாத்திருக்காங்க.
ஆமா, ஓகே, அந்த அந்த நியூஸ்ல வர காரணமா இருந்த அந்த மிகப்பெரிய மீனவன். நீங்க உங்களை பாராட்டு தக. ஏய், இவன் வேற, இவனை வச்சுக்கிட்டு முடியாது.
முடி காத்துல ஆடிட்டே இருக்கு.
இப்போ எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. வலியோசை கடு கடு கடுன்னு கவிதைகள் வைத்திருக்கும் போது புது தென்றல் காத்து
டேக் that காய், இஷ்டத்துக்கு பண்றவன் இவன் தான்.
இந்த பெண் பெண்ணல்ல ஒரு பூந்தோட்டம்.
இப்போ சரி, நீங்க அவன் பாடி அவன் நாங்க இப்போ ரோட்டை காமிக்கிறோம் உங்களுக்கான ட்ரோன் ஷாட்.
அதாவதுங்க அதாவதுங்க நாங்கள் வெளியே வந்துட்டு நல்லா பாம்பன் பாலத்தில் வந்து காற்று வாங்கிட்டு இருக்கிறோம். எங்கள் கூட வந்த டிரைவர் வந்து வண்டியிலேயே உட்காரன்னு சொல்லி வண்டியில் இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் சொல்லி திருத்துங்க, வண்டியில் போனாலே பீடி நாற்று அடிக்குதுங்க.
இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட்.
இரு, மதுரை ஆளுங்க ரெண்டு பேர் கூப்பிடுறோம்.
சரி, இந்த இந்த அதாவது இந்த ட்ரிப்ல நீங்க பார்த்துப்பீங்க, இவன் பேர் கோகுல், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு ஸ்பெஷலான பர்சன். ஓகேவா? பிளஸ்வினு. அப்புறமா இது உங்களுக்கு தெரியாம வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு தெரியாத இருக்கிறதுக்கு. அப்புறமா என் கூட கோ ஆங்கர், என்னுடைய கோ ஆங்கர் கோ ஆங்கர் இருக்காங்க இங்க.
ஆ ஹாய் அக்ஷயா அக்ஷயா அக்ஷயா
அதுக்கப்புறமா அக்ஷயா, அக்ஷயா வரவே welcome பண்ணு, பேசுற. அதாவது அவங்கள பத்தி டாக்குன்னு.
இவன் தான் எங்க அக்ஷயா.
நாள்ல வந்து நீங்க ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, அப்துல் சொல்ற ஒரு பையனை வந்து ரொம்ப கோவமா திட்டிருப்பாங்க.
ஆ
அந்த ஆக்ஷன் தான் இவங்க.
என்ன அப்துல் என்னாச்சு?
அப்துல்ல ஸ்டார்டிங்ல திட்டினா ஞாபகம் இருக்குல்ல?
என்ன
அது அப்துலே மறந்துட்டான், இவன் என்ன மறக்கான்.
அப்துல்லாம் மறந்துருக்கே மாட்டான், இன்னைக்கு சொன்னா கூட சொல்லுவான்.
அது நான் திட்டவே இல்லை, வெள்ளமா சொல்லிட்டு இருக்காங்க.
சரி
உங்களுக்கு பாதி புரிஞ்சிருக்கும், பாதி புரிஞ்சிருக்காது. என்னன்னு எங்களுக்கும் புரியல டக்குன்னு.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஃபேமஸான பர்சன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்.
ஓ, ஜல்லிக்கட்டுல முடிஞ்ச மாதிரி இப்பயும் டக்குன்னு வந்து
ஓய் கண்டென்ட் கண்டென்ட் குயின். ஆ சொல்லுங்க.
ஜல்லிக்கட்டுல நம்ம லாஸ்ட் மினிட்ல தானே அந்த காளை மாட்டை அடக்குறாங்க. அதே மாதிரி டக்குன்னு ஒரு ஷிப் வந்து இந்த பாலம் அப்படியே ஓப்பன் ஆகும்.
அப்படிதான் போனோம் நாம. இங்க பாருங்க, இது வந்து இப்போ அதாவது
ஓப்பன் ஓப்பன் தான்
அதாவது எங்ககிட்ட கேட்டாங்க, நைட் நேரம் ஆயிடுச்சு, திறந்தோன்னா லைட்டு போடணும் அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் எங்களுக்காக போட வேண்டாம்.
லைட்டு மட்டும் போடுங்க போதும்.
செல்ஃபி எடுத்து விளாக முடியாது.
சரி, இந்த விளாக்ல இன்னும் ரெண்டு பேர் வரவே இல்லை, அவங்க ரெண்டு பேரை காமிச்சிருவோம். கேரளாலேருந்து Sandra Thomas.
Sandra Thomas. I am thinking of bungee jumping from here.
and கேமரால இருந்து
பஞ்சு ஜம்பிங் ஃப்ரம் ஹியரா இங்கேயா?
அதாவது இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இதோட இந்த பதிவு எங்களுக்கு எங்களுக்கு ஆபத்தான வீடியோ நினைக்கிறேன்.
இது இது இதுக்கு மேலேயே ரெக்கார்ட் பண்ணனா நாங்கள் உள்ளே போகிறதுக்கு நாங்களே காரணமாயிடுவோம்.
ஆ சரி, டே த்ரீ காலையில் த மதுரையிலேருந்து கிளம்பி வந்தோம். தனுஷ்கோடியில் வெளில தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், வேற எங்கே போனோம்? பாம் இது அவர் என்ன அப்துல் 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 இல்லை ஏபிஜே அப்துல் கலாம் இது அதெல்லாம் போயிட்டு கடைசியாக இப்போ போயிட்டு டீ குடிக்க போகிறோம்.
ஏபிஜே அப்துல் கலாமோட நினைவு இடத்துக்கு போனோம். போயிட்டு வந்துட்டு நல்லபடியாக டே த்ரீயை வந்து
கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ராம்நாட்டில் உங்களை சந்திப்போம். கடைசியாக ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புறோம்.
டே த்ரீயை வந்து
ஆமாம்,
இனிதே.
நாங்கள் கமிட்டி மெம்பர் வந்து எண்ட் அப் பண்ணிக்கிறோம்.
எல்லாரும் ஆமாம் எல்லாம் வணக்கம் வச்சிருக்கேன், பார்ப்போம் அழகா.
பாய். இவங்க வந்து எங்கள் டீமோட welcome கோல்.
ஓ
அந்த பீச்சில் ஜூடி கால இது பார்த்துக்கோங்க. ஆ
ஒரு டைம் தான் ஒரு ஜோக் செல்லுபடி ஆகும்.
அது வீடியோ பார்க்கும்போது சிரிப்பாங்க எல்லாரும்.
ஏய், என்ன என்ன எடுக்காத ஆளு என்ன கேவலமா இருக்கேன் மண்டே நானும்.
தயிர் சாதம் ஆம்லேட் எடுத்து வாயில போடுறா வெனி. ஐயோ.